இந்த ஊரு பல பேரை பார்த்திருக்க நான் வீர சூர என்ன பத்தி நாலு பேரை கேட்டு பாருயா. நான் எதுக்கும் துணிச்சவையா.
நான் எதுக்கு
அட மாப்பிள்ளை சும்மா முறைக்காதே மச்சான் சொன்னா கேளு.
என்ன மாப்பிள்ளை இப்ப கல்யாண பந்தல் ஒண்ணு போடு, வாசலில ஆடனே வாசலில ஆடனே.
அட மாப்பிள்ளை வண்ண வண்ண தோரணம் வண்ண வண்ண தோரணம் மேலும் கீழும் பார்வை என்ன முகூர்த்த நேரம் நெருங்கி வந்ததையா.
அட மாப்பிள்ளை சும்மா முறைக்காதே மச்சான் சொன்னா கேளு.
அட மாப்பிள்ளை ஊரில் எல்லோரும் என்னோட சொந்தம், உள்ளபடி பார்க்க போனா நீ நானும் சொந்தம். அம்மா ஏ ஏ அத்தா ஏ அப்பா யாரா இருந்தாலும் நான் கேட்பேன் நியாயம். நமக்கெல்லாம் போடா நான் போனாதான் பாவம். தாலி கட்டும் மேளம்
இது தாலி கட்டு நேரம்,
நீங்க தட்டுல கொஞ்சம் கேட்போம், தட்டுல கொஞ்சம் கேட்போம்.
இந்த தட்டுல கொஞ்சம் கேட்போம்.
மேலும் கீழும் பார்வை என்ன முகூர்த்த நேரம் நெருங்கி வந்ததையா.
அட மாப்பிள்ளை சும்மா முறைக்காதே மச்சான் சொன்னா கேளு.
அட மாப்பிள்ளை சும்மா மறைக்காதே மச்சான் சொன்னா கேளு. உல்லாச வேளையிலே உல்லாத வேளையிலே வாகையப்பம் காதலினால் பார்ப்பான் தேடி வந்தேன் உறவாடும் பூங்குயிலே,
உறவாடும் பூங்குயிலே,
உறவாடும் பூங்குயிலே. அட மாப்பிள்ளை சும்மா முறைக்காதே மச்சான் சொன்னா கேளு.
அடமாப்பிள்ளை
சும்மா முறைக்காதே மச்சான் சொன்னா கேளு.
என்ன பாக்குறேன் நீ கல்யாண பந்தல் ஒண்ணு
அப்படியே உள்ள உள்ள மாப்பிள்ளை மச்சன உதவி கிடைக்காது இன்னைக்கு.
மலை ஏறி போனாலும் மச்சின உதவி வேணும்னாரு. இந்த இடத்துல உங்களுடைய உதவி எனக்கு தேவைப்படுது.
அப்படியே உள்ள வாங்க, குடிங்க உள்ள போயா.
ஆகின்றதுனால போதுமா? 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 போதுமா?
அடிவட்ட போட்டு காரு
நோகாம பறந்துரு.
கட்ட புள்ள குட்ட புள்ள காரக வாடி போட்டவுள்ள
தூக்க பாக்குறாரு.
நாக்கு செவந்த உள்ள கண்ணம்மா
கண்ணம்மா
புருஷ கண்ணம்மா
கணமா கணமா.
நினைச்சது ஒண்ணும்
நடந்தது ஒண்ணு, நினைச்சது ஒண்ணு, நடந்தது ஒண்ணு,
அதனால முழுக்குதே அம்மா பொண்ணு.
அதனால முடிக்குது அம்மா கல்லு.
ஆள தெரியாம காண விடாத
ஆழ தெரியாம காண விடாத,
அப்புறம் அவளை பட்டு முழிச்சு நிக்காதே.
மனக்கேடி வந்து வரை மாப்பிள்ளை சிங்கம்.
யாருன்னு கேட்டியா இல்லையா? செஞ்சு புட்டு இவ்வளவு தூரம் அவனை என்ன சும்மா
ஏன் மாப்பிள்ள, நான் தானே போட்டு உதவி செஞ்சேன்.
என்ன மாப்பிள்ள? அம்மா
அது என்ன நான் தாண்டி ஓம் புருஷன் பொண்ணமாவா? யார் தெரியுமா இல்லையா?
அவர்தாம்மா உன் புருஷன்.
இல்லையா? யார் தெரியுமா இல்லையா?
நல்லா தெரியுதியா?
யாரு
இதுக்கு ரெண்டு நல்லா ஆடுது மாப்பிள்ள.
ஏ ஐயா,
இது? யாரு தெரியுமான்னு கேட்டேன்.
தெரியுது, நல்லா தெரியுது மாப்பிள்ள.
என்ன தெரியுது?
எனக்கு நல்லா தெரியும்.
ரெண்டே ரெண்டு மட்டும் தெரியுதாமியா அவருக்கு?
ஐயோ நல்லா தெரியும்.
ஏய் மரடா.
இந்த பிள்ளை உனக்கு என்ன முறைன்னு தெரியுமா?
சேலத்தில் மாப்பிளமே திண்டுக்கல்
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 சிறுமலை பழமே பாலக்காட்டு
என்னையா அது வந்த உடனே பாலை காட்டுங்கிறாரு.
என்னங்க இந்த பிள்ளை அந்த பிள்ளை புள்ளைய பக்கல பாலை காட்டு, அப்புறம் சொம்ப காட்டு.
ஐயோ
மாப்பிள்ள
புள்ள பக்காத பிள்ளைய போய்கிட்டு பாலை காட்டு செம்ப காட்டுன்னு.
பார்க்கலையா?
ஓ வாயில வைக்க அவரை சொன்ன யாரு சொன்ன?
யாரு
உங்களை சொல்லல, அவரை சொல்றாரு. இப்ப
மாப்பிள்ள என் மேல நீங்க ரொம்ப கோபமா இருக்கிற மாதிரி இது.
இல்ல இல்ல, நீங்க செய்யுங்க செய்யுங்க, நீ செய்ய, நான் நிக்கிறேன்.
இல்ல இல்ல, உங்க முகம் பாவனை ஒண்ணும் சரியில்லையா?
ஓடி என்ன
அட கோச்சுக்க கூடாது. அவர் இப்ப என்ன சொன்னாரு? பாலை காட்டுனாரு. நான் காமிச்சேனா?
ஏன் ஏன்
என்ன இதை காமிச்சிருக்கியா நீ இது வரைக்கும்?
இல்ல நான் காமிச்சேனாயா?
வந்தாலும் போய் பாலை காட்டு சொல்லிக்கிட்டேன்.
ரொம்ப கோபக்காரனா தான் இருப்பான் போல.
ரொம்ப கோபக்காரன். என்ன ஆரம்பத்துல என்ன உதவி செய்யற மாதிரி
ரொம்ப நடிச்சேன்,
சும்மா இதெல்லாம் பூரா நடிப்பா?
நடிப்புக்காரன் இருக்கு.
ஏன் மாப்பிள்ள?
ஏய் காசை வேணாலும் வாங்கிக்கடா.
கோதல்ல, பூத்தல்ல, சீத்தல்ல,
சீல் தள்ளிருச்சுன்னா தான் அப்புறம்
இப்படி எல்லாம் இப்படி எல்லாம் பெண்களை பார்த்து வர்ணிக்கணும்.
சரி சரி, நீங்க செய்யுங்க, நீங்க செஞ்சுக்கிட்டு தானே இருக்கீங்க.
நான் வர்ணிக்கட்டுமா?
பாலக்காட்டு
பாலை காட்டு.
மறுபடிக்கும் அதை போய் காட்டு காட்டுனா அப்புறம் நல்லா தெரியாது சொல்லிவிட்டேன்.
ஏயா கொஞ்சம் விவரம் சொல்றேன்
வேற ஏதாவது காட்ட சொல்லுங்க.
ஓஹோ,
தெரியுமாப்ல? இங்க வாங்க. சேலத்துல மாம்பழம், திண்டுக்கல்ல சிறுமலை பழம், பாலக்காட்டுல நேந்திரம் பழம்.
ஆமா,
நீங்க பாத்துருக்கீங்கல்ல? இந்த பிள்ளை பாத்துருக்கா?
அது இல்ல,
இல்ல அதுக்கு தான் பாலை காட்டுக்கிறீங்களோ?
ஏன்
கண்ணுலே காமிக்கிறது அவன் எடுவட்டவன் அந்த பிள்ளை கண்ணுல.
பாலக்காடுல கேரளா பாலக்காடு.
அப்படியா? சரி சரி சரி.
ஏமா அந்த ஆள் மாதிரி நீ ஒண்ணும் கோவப்படலையா?
ம் இல்லைங்கண்ணே,
அதுதான் பால் வடிகிற முகமா இருக்கு.
அது எப்ப காட்டுவோம் தானே.
பாரு, நீனும் பாக்குறதில்ல, பாக்குறவனையும் விடுறது இல்ல.
நீ காட்டு
அப்படி சொல்ற ராஜா.
ஆமா, அவராவது பாக்குறேன்னு சொல்றாருல, பாலக்காட்டு பாலக்காட்டுன்னு.
அதுதானே
செத்த நேரம் ஒதுங்கி நின்னு
சிங்க.
மாப்பிள்ள.
நீங்க சொல்லுங்க.
நீங்க நினைக்கிற மாதிரி இங்க ஒண்ணும் இல்ல.
ஏன்
அப்படி பழைய துணி அப்படி இருக்கு.
ஆள் தெரியாம சொல்லிக்கிட்டு இருக்க? நான் அப்படியானே
அது ஒரிஜினலோட வந்திருக்குடா.
சொல்லியா?
டேய், மத்த ஆளுகளும் அறுபது ரூபா நூறு ரூபா செலவு பண்ணி போட்டுக்கிட்டு வருங்க.
சரி, அது வேணாம்.
வேண்டாம் விடு.
எதுக்கு ஆகின்றனால
மறை மறை
சங்கீதம்
மறை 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 சிலாச்சமான மானே மானே வாராய்
மறை மறை சிவாக்கியமான மானே மானே வாரா
மறுபதம் சொல்லை கேளாய் மறுபதம் சொல்லை கேளாய் மதன பதிய சுகுணரடிய மதன பதிய சுகுணரடிய மறை வாராய் சிலாச்சமான மானே மானே வாராய். செல்வகமாறுவே தெளிவே உருவே திவ்ய பிரகாசம் மகராசிய திருப்பி வந்தாய திருப்பி வந்தாய திருப்பி வந்தாய தேடி ஓடி வந்தாய வாராய் வாராய் இலாச்சமான மானே மானே வாராய் வாராய வாராய் வாராய். அம்மா
அம்மா.
மாப்பிள்ளை மாப்பிள்ளை, யாருன்னு உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
மாப்பிள்ள சொன்னா தானே மாப்பிள்ள தெரியும்.
உன் தங்கச்சியா அது?
இத
உன் தங்கச்சியா? நான் கட்டிக்கிற வர பிள்ளை
என்னையா குனிஞ்சு குனிஞ்சு வந்தாரு, இப்ப போய் தங்கச்சிங்கிற?
முடிக்கிட்டீங்களே.
மாப்பிள்ள, இந்த பிள்ளைய நான் சின்ன இதுல பார்த்ததா?
இப்பவும் அப்படித்தான் இருக்கு.
இப்ப அது சின்னத்தை அவன் பெருசாக்கி வச்சிருக்கேன்.
நான் ரொம்ப நாளாச்சு மாப்பிள்ள இந்த பிள்ளைய பார்த்து.
இதுக்காக ஆளு கேட்காம தெரியாம போலாமா வந்த உடனே?
கோச்சுக்கிறாங்க
அதுக்கிட்ட போய் எந்த அவசரத்துல யாரு யார் வந்தாலும் போயிருந்தா நீ
அவசரப்படுறாங்க ஐயா, சோகோ.
கோச்சுக்காதீங்கப்பா.
பேச்சு விட்டா பத்தாதிக்காரனை போட்டு குத்திக்கிட்டு கிடக்கான்.
ஆனா
அது வேற.
நீ இப்படி பண்ண கூடாது.
ஆனா மாப்பிள்ளை, நீ செஞ்ச துரோகம் இருக்கு. இப்ப நான் கூட இன்னும் குத்தல ஐம்பது குத்து குத்திட்டியா? காசு முதல்ல முன்னூத்தி ஐம்பது ரூபாய் பணம்.
டேய், ஒண்ணுதான்.
ஏய் என்ன போச்சுடாதீங்க.
கோச்சுக்கிறாங்க, ஆளு தெரியாம செஞ்சு விட்டு.
சரி விடுங்க, நடந்த வரைக்கும் சரி. இப்ப என் தங்கச்சி நீங்க பாக்கணும்.
டேய், செஞ்ச செஞ்சுட்டா அப்படி அந்த பிள்ளைய எச்சிய தொட்டு தொப்புள்ள வைக்க சொல்லு.
ஏன் தொப்புள் இருந்தா தானே வைக்க.
இந்த விளக்கம்னா உனக்கு தாண்டா தெரியுதா? இப்ப என் தங்கச்சி நீங்க பாக்குறீங்களா?
சரி மாப்பிள,
இந்தா கூப்பிடுறேன்.
என்ன தண்ணிக்கு எங்க வருது குளிக்க? எச்சிய தொட்டு தொப்புள்ள வைக்க சொல்லு.
உனக்கு கட்டி பறந்தவை
உனக்கென பிறந்தவனுக்கு கட்டி பிறந்தவ இவதான், எவதான்.
என்னை விட உனக்கு இங்க மனசுக்கு பிடிச்சவ எவதான்? ஊரையெல்லாம் இவதான் கூவி அழைச்சா ஆசமாவே எங்கதான்
பாட்டு படிச்சா
அம்மாடியோ. உனக்கு என்ன பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான். தழுக்கல குலுக்கல இவளுக்கு என்ன சொல்ல எவதான்? மாத்திட்டு மேல போட்டு மைசெட்டு மாட்டினா மாமாவ வளர்த்து போடு புது திட்டம் தீட்டினா.
மாமாவை வளர்த்தி போடு புது திட்டம் தீட்டினா.
ஆளான காலம் தொட்டு உனக்காக வாடினா அந்நாளி தூக்கம் கெட்டு அகல் மூச்சு வாங்கினா. பச்சை கிளியே தன்னந்தனியே இன்னும் என்னாச்சு? உச்சந்தலை மேல் வச்ச மலரில் வெப்பம் உண்டாச்சு. அடங்காத ஆசை வந்து நானும் போராச்சு. உனக்கென பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான்.
இவதான்.
என்னை விட உனக்கு இங்க மனசுக்கு பிடிச்சவ எவதான்? நீ சூடும் பூவுக்காக நெடுங்கூந்தலாடுது.
நீ வைக்க மாட்டேக்காக நெடுகத்தி வாடுது.
காவேரி எங்கே போகும் கடல் வந்து தேடுது. அந்நாளில் தூக்கம் கெட்டு
உடல் அடி வாடுது.
பச்சை கிளியே தன்னந்தனியே இன்னும் என்னாச்சு? உச்சந்தலை மேல் வச்ச மலரே வெப்பம் உண்டாச்சு. மயங்காத மால மாத்த மானே
போராடு.
உனக்கென பிறந்தவ கட்டி பறந்தவ இவதான். என்னை விட எனக்கு இங்க மனசுக்கு பிடிச்சவ எவதான்? ஊரு எல்லாம் இவதானு கூ.
அழைச்சா ஆசமாமே
இவன் தானே பாட்டு படிச்சா.
அம்மாடியோ உனக்கென பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான். என்னை விட உனக்கு இங்கு மனசுக்கு பிடிச்சவ எவதான். அண்ணா, எதுக்கு என்னை கூப்பிட்டீங்க?
தங்கச்சி, நம்ம இடத்துக்கு வேறு ஒரு மானை தேடி வந்திருக்கிறார்.
மானை தேடி வந்திருக்காரா?
ஆமா.
மான் இல்ல நீங்க சொல்ல வேண்டியதானே?
இல்ல, அவர் துரத்தி வந்த மான் இங்கதான் வந்துருச்சாமா.
இங்கதான் இருக்காமா? யார் அந்த வேடுவர்?
வந்தவர் நம்ம இனத்தவர்.
அப்படியா?
ஆமா, நான் சொல்லிட்டேனே.
மான் இல்ல நீங்க சொன்னீங்களா? அண்ணே, நானும் அதான் சொல்ல போறேன். நானும் அதை சொல்லிடவா?
என்னன்னு நான் சொல்லு.
மான் இங்க வரல, வாங்க போவோம்.
அட சை, இங்க வாமா இங்க. வந்தவர் நம்ம இனத்தவர் மரத்துக்கு வந்திருக்காரு. மானுவலின் போனா அவர் என்ன செய்வாரு?
அப்புறம் என்ன பண்ணு?
வந்தவர்கிட்ட நீ மானுவலின்னு சொல்லு.
அதான் எப்படி சொல்றது?
எப்படியாவது சொல்லு. அவர் போக மாட்டார் ஓடுருக்கு.
அண்ணே அண்ணே
ஆனா அவர் மானு பிடிக்க வந்தவர் மாதிரியே தெரியலம்மா.
அப்புறம்
வந்ததுல இருந்து என் கம்பெனியை உட்கார்ந்து உட்கார்ந்தே குத்திட்டாரு. ஏன் நானும் ஒரு முப்பது ரூபாயாவது குடியா.
டேய் வெளியில சொல்லாதப்பா,
அம்மா
ம்
தெரியாம செஞ்சுட்டாரு.
தங்கச்சி, வந்தவருக்கு மரியாதை கொடுக்கிறது நம்ம குல வழக்கம்.
ஆமாண்ணே.
அந்த மாதிரி நான் சொல்ற மாதிரியே சொல்லு.
எப்படி?
வணக்கத்துக்குரிய வேறுவரை வருக வருக அப்படி சொல்லு. கூப்பிட அவரை.
அப்படி சொல்லவா? அப்படி சொல்லவா? வணக்கத்தூருடைய வேடுவரே.
இப்ப என்ன சொன்னிச்சு?
என்னண்ணே?
என்ன மாப்பிள்ள,
கூப்பிடத்தானே செஞ்சு அதுக்கு என்ன குடிச்சு
வணக்கத்துக்குரியன்னு சொன்னா நீங்க என்ன தலையை கொட்டி முட்டுறீங்க?
என்ன மனுஷனாயா?
ஏங்க
குனிய விட மாட்டேன்
எல்லாம் அடிவைப்புல தண்ணி குடிக்கிற மாதிரியே.
ஏங்க வேற வேற இது என்ன தலை வர விஷயமா?
ஐயா.
தலை வர்ற விஷயம்.
இந்த பிள்ளைகிட்ட சொன்னாருன்னு நான் ஒத்துக்கிறேன். இப்ப வந்த பிள்ளைகிட்ட இந்த வேலை இந்த குனிய கூடாதுன்னா என்ன நல்லா
முன்ன பின்ன பொம்பளை கிட்ட போயிருக்கியா நீ?
நைவா நைவா.
குளிச்சுக்கிட்டு என்னமா இதுக்குள்ள ஓட நான் நிக்க இல்லையே. என் சந்தியா பத்தி உனக்கு
ஏ என்ன சொல்ற?
ஒரே பார்.
நான் யார்?
ஏ என்னது எலி சத்த வாடை வருது?
குளிச்சு எத்தனை ஆச்சு?
என்னது எலி சத்த வாடை வருது?
போயிட்டு போது தெரியாத ஒரு வேறு வந்து மரியாதை கொடுக்குறேன். சந்தியா நிக்க வந்த மரியாதை இல்லாம.
ஏ அண்ணே, எலிசத்த நாத்த அடிக்குது.
என்ன எலி சத்த வாடை வருது?
சரி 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 வா.
கத்தால நான் அடிக்குது
கத்தாலே கண்ணாலே குத்தாதே.
நானே வரவேற்பு கொடுக்குறேன், நீ ஒண்ணும் சொல்லி தர வேண்டாம் எனக்கு. ஆமா.
ஆள் அங்கிட்டு சாக்குத.
இல்ல, மூணு தீபாவளி ஆகுது நாங்கெல்லாம் குளிச்சு.
ஏ நாங்க என்ன என்ன கேட்காத, நானே வரவேற்பு கொடுக்குறேன் அவருக்கு.
தீபாவளிக்கு தீபாவளி தான் குளிக்கிறது.
வாருங்கள் வேடுவரே, இந்த இடத்தின் தலைவி என்ற பொறுப்பில் இருக்கும் நான் உங்களை வரவேற்க கடமைப்பட்டுள்ளேன். தாங்கள் ஒரு மானை தேடி வந்ததாக அண்ணனும் தோழியும் கூறினார்கள். தாங்கள் மானின் சிறப்பை எடுத்து கூறுங்கள் பார்ப்போம்.
வாருங்கள் வேறு.
வெள்ளி நாக்கு படைத்த வள்ளி மாதே
ஐய வெள்ளி நாக்குன்னா டைன் டைன்ல மடங்காதுல்ல,
மடங்காம இப்படி நிக்கணுமையா?
டைங்கன்னு
வண்ண தமிழகத்தில் வளம நழுவாமல் வந்தார வரவிருக்கும் பலமத வராமல் இந்த எண்ணத்தில் கவனம் இல்லாமல் இந்த ஆனந்த தெரியாத எண்ணத்தை நனமண்டி திறந்து பொன்னாரம் போல் புகழாரம் சூடி நன்னோக்குடன் வரவேற்ற தலைவியே
பொன்னாரம் பூவரும்.
வருக. இன்று எனது வேட்டையிலே ஓம் ஜெய் விசயபாபா என்ற மந்திரத்தை உச்சரித்து கனிமறை சோலை கடந்து மணமலர் வனம் கடந்து கழனிகள் பல கடந்து காட்டார்கள் சில கடந்து இப்படியெல்லாம் கடந்து வரும் பொழுது இந்த செந்தமிழ் காவிய ஏடுகள் செப்புகின்ற இந்த சிங்கார குறிஞ்சி நிலத்தில் வழியாக வந்து கொண்டிருந்தேன். வரக்கூடிய வழியிலே இந்த அழகான அற்புதமான மானை பார்த்தேன்.
ஆஹா,
மானை பார்த்தோன்னே எப்படி பிடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டேன்.
நோக்கம் வந்துருச்சு.
இருக்கும்ல
அது இந்த மான பார்த்து பிடிக்கலன்னா வேற எந்த
இப்படியே மானம் புடிச்சு புடிச்சு தானே நம்ம இந்த லட்சணத்துல நடக்கிறோம்.
மாப்பிள்ள, நான் ஒரு மான கூட பிடிக்கல மாப்பிள்ள.
கிடையாது.
ஒன்னா பிடிக்கல, எல்லாம் ஒட்டு மொத்தமா தான்.
ஆகின்றதுனால
விரஜையில் படைப்பினில் விசித்திரம் என துளங்கும்.